ஆதியே துணை ஆதிமெய் உதயபூரண வேதாந்தம். ஞானச் சங்கு காப்பு. இளஞ்சுழி சுழித்து ஏகமாய் விம்மி எழுந்தன எழுத்திலாதெழுத்தின் பெலமுடனெழுந்து துளிர் கொண்டங்கோடி புரண்டது தூண்டியின் வடிவாய் கலங்கொண்டு எழுதாதெழுத்தது மீமாய் காணுமற்றலையுடன் காலாய் இலகிய தலை பார்த்தூதிட தோணித்தங் எழுந்திடும் வலம்பூரி சங்கே. நூல் தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. வாலகுரு வள்ளலிட பாதம் போற்றியே பாதம் போற்றியே மந்திரத்து காதியாய் வந்தூதிடும் சங்கே. வேதமணி முத்திருந்து கூவிடுஞ்சங்கே கூவிடுஞ்சங்கே வலம்புரியிடஞ்சுழித்து வந்திடுஞ்சங்கே. ஊரூரு விட்டாரோரும் தாண்டிய பாலையே தாண்டிய பாலையே உத்தமனை கண்டோம் என்றூதிடுஞ்சங்கே. பிறவி தொலைந்ததென்று ஊதுது சங்கே ஊதுது சங்கே பேரின்பக் கோடிகை பீடி தூதிடுஞ்சங்கே. தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. முத்திகை பழித்ததென்று ஊதுது சங்கே ஊதுது சங்கே முன்னவனை கண்டோம் என்றூதிடும் சங்கே. கோகனக முத்தினை வைத்தூதிடும் சங்கே ஊதிடும் சங்கே கோமுகமதோ முகத்தில் ஊதிடும் சங்கே. அக்கரம் திரண்ட மணி சக்கரத்திலே சக்கரத்திலே உக்கிர பொறுப்பசையாதுதடா சங்கே. பூனென்று உட்பாகமதிலே அழுத்தியே அழுத்தியே ஊவென்று தலை எழுப்பி ஊதடா சங்கே.
தத்தை கிள்ளை அன்னமயில் ஆடும் வனத்தே ஆடும் வனத்தே உத்திர திசையில் அந்த ஊதுதே சங்கு. தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. யாவரும் அறியா புத்தி யோவனத்திலே யோவனத்திலே யாதுகளை யாது நின்று ஊதுது சங்கே. ஊதத் தெரியாதவர்க்கு உமையுமையே உமையுமையே ஒட்டிய பிடித்தவர்க்கு ஊதுமே சங்கு. பொன்னில நன்னாட்டில் அந்த கன்னிகோளுவின் கன்னிகோளுவின் உன்னத சிம்மாசன முன்னூதுது சங்கே. அகர புகர சீகாரமுடனே சிகாரமுடனே அப்புற மகாரமென்று ஊதுது சங்கே. உத்திர திசையிலே மகாரந்தொடங்கி மகாரந்தொடங்கி ஓடியோரு வட்டமாடி எட்டென்றுதடாம். தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. நாலு முகமாயிருப்பு நாற்றிசையிலும் நாற்றிசையினும் நாகரத்ன ஆசனமெட்டெட்டுமாகுமே. எட்டெட்டறுபத்து நாற்கலையாசனத்தும் கலையாசனத்தும் எடுத்து ஒவ்வொரு ராகம் ஊதிடும் சங்கே. இப்படிக்கு பிண்டமதில் உள்ளதெடுத்து உள்ளதெடுத்து இவ்வுலகிலே விடுத்ததென்றுது சங்கே. பிரணவனன் நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப மரண பயம் போனதென்று ஊதிடும் சங்கே. செத்த வீடம் பெற்ற வீடம் தன்னிலறியார் தன்னிலறியார் சீரழிந்து போவார் என்றூதிடும் சங்கே. தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. மண்ணில் உள்ள போதே எண்ணி தன்னை அறியார் தன்னை அறியார் மனக்கவலை போயார் என்றூதிடும் சங்கே. எண்ணி எண்ணி களிமாவை தன்னில் அறியார் தன்னில் அறியார் யமன் வரும்போது பதில் என்ன சொல்லுவார். வாயச் சொன்ன மந்திரங்கள் வாய் செத்த பின்னே வாய் செத்த பின்னே வஞ்சயமனுக்கு பதில் வந்து சொல்லுமோ. ஆதியை திட்டவட்டமாய் தன்னிலறியார் தன்னிலறியார் அருணரகின் வீரகென்று ஊதிடுஞ்சங்கே. முந்தின கடமை என்னும் தன்னை அறியார் தன்னை அறியார் முடிவில் வரும் முழுக்கென்றுதிடுஞ்சங்கே. தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. கசப்பு எருதி நேரம் கண்டு வீடிலோ கண்டு வீடிலோ கடுநரக கொடியோன் என்றூதுது சங்கே. சாதிமானுக்கோர் சொல்லிதே போதும் போதுமே போதும் போதுமே சண்டாளர் காயிறந்தான் சொன்னாலும் எங்கே. தீன்மறை வேத கடல் ஆழியின் சங்கே ஆழியின் சங்கே தீன் தீன் முகம்மது வென்றுதிடும் சங்கே. ஊதும் போதறியான் கலை பாண்டா உன்னை கலை பாண்டா உன்னை உதைத்து அதட்டி ஏறி ஊதுது சங்கே. கொத்து பாடும் கோட் சொல்லி கலைக்க வருவான் கலைக்க வருவான் குருட்டு இபுலிசன் என்று ஊதிடும் சங்கே. தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. எதிர்த்து கலைப்பான் விட்டிடாதேடா சங்கே விட்டிடாதேடா சங்கே எட்டிய மிதித்து ஏறி ஊதிடு சங்கே. சொன்ன ஏன நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப சோதி கோடி ஏறும் என்று ஊதிடும் சங்கே. வித்து வளம் காட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப வேத வண்ணம் பாடி பாடி ஊதிடும் சங்கே. வேத வண்ணம் கேட்க என்னுடம்பு போடிக்கும் என்னுடம்பு போடிக்கும் போதயமுதோயரும் என்று ஊதிடும் சங்கே. வேதமணி ஆழியில் வெடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப வெற்றி கோடி ஏறும் என்று ஊதிடும் சங்கே. தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே.
பூந்துறை நன்னாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப பூராங்கோடி ஏறும் என்று ஊதிடுஞ்சங்கே. கங்குல் பகலற்ற வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப காவி கோடி ஏறும் என்று ஊதிடுஞ்சங்கே. செங்கமல வாவியில் விடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப செவ்வற்கோடி ஏறும் என்று ஊதிடுஞ்சங்கே. வெற்றி வீர கண்டாமணி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப விண்ணவர் கொடி ஏறும் என்று ஊதிடுஞ்சங்கே. வேதவள நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப வெண்டரல கொடி கண்டு ஊதிடுஞ்சங்கே. தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. கஞ்சமலை மேல் வாழ்வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப பஞ்சவர்கை வசம் என்று ஊதிடும் சங்கே. பஞ்சவர்கள் நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப பச்சிலங்கொடி ஏறும் என்று ஊதிடும் சங்கே. கிள்ளை வள நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப ஹிந்திலின் கொடி ஏறும் என்று ஊதிடும் சங்கே. ஓங்கார நன்னாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப உத்தமர் கொடி ஏறும் என்று ஊதிடும் சங்கே. தில்லை வள நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப தேவர் கோடி ஏறும் என்று ஊதிடும் சங்கே. தன் இருதய நன்னாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப தணிகை வள்ளலின் கோடி என்றூதிடும் சங்கே. தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. தாத்தெனும் கடல் முகமதுவன் சாலிகு துவன் சாலிகு தவக்கொடி வந்தேறும் என்று ஊதிடும் சங்கே. மூதூர் வள நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப முத்தர் கோடி ஏறும் என்று ஊதிடும் சங்கே. கன்னி வள நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப காமில் கோடி ஏறும் என்று ஊதிடும் சங்கே. மேலவள நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப மெய்வழி கொடியேறும் என்று ஊதிடும் சங்கே. கீழ்வான் வெள்ளை நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப கீழ்நாமக் கொடியேறும் என்று ஊதுது சங்கே. போகா பூனல் சிந்து நாட்டில் வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப பௌர்ணமி கொடியேறும் என்று ஊதிடும் சங்கே. ஆதி ஜோதி நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப அனந்தர்கள் கொடியேறும் என்று ஊதுது சங்கே. மதிவளரும் புவனத்தில் வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப முகம்மது சாலிகின் பாதம் ஊதுது சங்கே. கல்வேனும் கடலிலே வால் வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப காமில் கதம் காணும் என்று ஊதிடும் சங்கே. தெளிந்து தெளிந்தறிந்து ஊதுது சங்கே ஊதுது சங்கே தேசிகர் பொற்பாதம் போற்றி ஊதிடும் சங்கே. ஞானச்சங்கு முற்றிற்று.